இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் உள்ளிட்ட இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் மீண்டும் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளது.
பெர்பச்சுவல் ரெசரிஸ் நிறுவனம் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக பணச்சலவை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பெர்பச்சுவல் ட்ரசரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர்களான Arjun Aloysius, Jeffrey Aloysius, Hasun Palisena, P M Gunawardena, Muthuraja Surendran ஆகிய சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தனர். ஏனைய சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ள மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன், அச்சான் கார்த்திய புஞ்சிஹேவா ஆகிய சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதனையடுத்து இரண்டு சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிரதான நீதவான் திறந்த பிடியாணை பிறப்பித்துள்ளார். அதனையடுத்து குறித்த வழக்கு எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.